வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன? யார் இருக்க வேண்டும்?
வெள்ளிக்கிழமை விரதம் என்று சொல்லும் பொழுது சாதாரணமாக எல்லோருக்கும் தெரியும், தாய் துர்கைக்கு விரதமாக இருப்பது. வெள்ளிக்கிழமை விரதம் யார் இருக்க வேண்டும்? ஆண்களா பெண்களா? ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே வெள்ளிக்கிழமை விரதமாக இருக்கலாம். வெள்ளிக்கிழமைக்கு என்ன விசேஷம் என்று சொல்லும் பொழுது, ஒரு ஜாதகத்தில் ராகு சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை, வீட்டில் சண்டை நடந்து கொண்டே இருக்கு, திருமணம் ஆகி பிரச்சனை குறையவே இல்லை, இவர்கள் ஏதாவது பேசினா அந்தம்மா ஏதாவது பேசுகிறாங்க, அந்தம்மா ஏதாவது பேசினா இவர்கள் ஏதாவது பேசுகிறார்கள், வீட்டில் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குயா. என் பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கவில்லை, அந்த ஜாதகத்தில் ராகு சுக்கிரன் சேர்ந்து இருக்கு, ஏழில் இருக்கு, எட்டில் இருக்கு, இரண்டில் இருக்கு, ஏதாவது ஒரு தடை இருக்கு. பெண் ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் லக்னத்தில் சனி, எட்டில் பாபகிரகம், ஏழில் பாபகிரகம் இருக்கு, திருமணம் தடை இருக்கு, வியாபாரத்தில் கஷ்டம் இருக்கு, நாம் எதுவும் செய்யவில்லை, ஆனாலும் நமக்கு கோர்ட் கேஸு போலீஸு ஸ்டேஷன் எல்லாம் அடிக்கடிக்கு போக வேண்டிய நிலைமை இருக்கு. ஏனென்றால் ஜாதகத்தில் இருக்கின்ற தசா காலங்களில் ஏதாவது ராகு சுக்கிரனுடைய அந்தரம் இருக்கா? நடக்கிற தசை சுக்கிர தசையாக ராகு பிரதேந்திரம் இருக்கா? அல்லது ராகு தசையாக இருந்து சுக்கிரன் பிரதேந்திரம் இருக்கா? ஜாதகத்தில் ராகு ஒம்போதில் இருக்கா? உங்களுக்கு சந்திர தசை நடக்கிறதா? சந்திர தசை நடக்கும் பொழுது சந்திரன் சரியான நிலைமையில் இல்லை, பலகீனமாக இருந்தால் உங்களுக்கு பயம் இருந்து கொண்டே இருக்கும், வயிற்று சம்பந்தமான ஏதாவது நோய் இருந்து கொண்டே இருக்கும், மனம் சரியாக இருக்காது, தூக்கம் சரியாக இருக்காது. அதே நேரத்தில் ராகு அந்தரமோ அல்லது சுக்கிர தசை ராகு அந்தரமாக இருந்தால், அதான் சொன்னேன், போலீஸ் கேஸ் கோர்ட் அந்த மாதிரி வரும், செய்யாத வேலைக்கு பேர் கெடுத்து விடும். பெண்கள் ஜாதகத்தில் எட்டாம் பாவம் கெட்டு போனால் திருமணம் தடை இருக்கும். இன்னொன்று இருக்குங்க, சில பெண்கள் படிக்கும் காலத்தில் ராகு தசை நடந்தால் அல்லது ராகுவின் அந்தரம் நடந்தால் இவர்கள் உங்களுடைய மதிப்புக்கு கீழே இருக்கிற மனிதர்களோடு பழக்க பழகுவாங்க. அப்பா அம்மாவுடைய பேரை கெடுத்து விடுவார்கள். காதல் கீதல் இந்த மாதிரி படிப்பு நல்லா படிக்கிற குழந்தைங்க அதெல்லாம் விட்டு ஏதாவது இந்த பிரச்சனை காதல் கீதல் போய் படிப்பையும் லாஸ் பண்ணிவிடுவாங்க, பேரையும் லாஸ் பண்ணிவிடுவாங்க. மனநோய் வந்து சேர்ந்துடும். ஓடிடலாமா, செஞ்சிடலாமா, அவன் என்னை காப்பாற்றுவானா, அவனுக்கு வசதி இருக்கோ இல்லையோ, என்ன பொசிஷன் இருக்கோ இல்லையோ, அவன் நல்லவனா கெட்டவனா தெரியாமல் கண் மூடி அந்த சிக்கலில் மாட்டிக்கொள்கிற குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அந்தரம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அவர்களுடைய வீட்டின் தெற்கு பாகம் அதிகமாக காலியாக இருக்கா, தென் கிழக்குலேருந்து தென்மேற்கு வரைக்கும் ஏதாவது ஒரு சந்து இருக்கா, அதில் தண்ணி இருக்கா, இல்லை அங்கே பாத்ரூம் இருந்து ஏதாவது தண்ணியை பிடித்து வைக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். இவர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை என்று சொல்லும் பொழுது உயிர் என்று சொல்லுவேன். இவர்கள் எல்லோரும் வெள்ளிக்கிழமை விரதம் செய்ய வேண்டும். ஒரு வீட்டுக்கு வடகிழக்கு துண்டிக்கப்பட்டு இருக்கு, அந்த வீட்டுக்கு வாசல் தென் கிழக்காக இருக்கு, அதுவும் கிழக்கில் தென் கிழக்காக இருக்கு. அந்த வீட்டில் வீண் சண்டைகள் நடந்து கொண்டே இருக்கு ஐயா. வீட்டுக்கு தெற்கு திசை அதிகமாக காலியாக இருக்கு, வடக்கில் வீடு கட்டியிருக்காங்க, வாரிசுகள் பிரச்சனை இருக்கு. இவர்களுக்கும் ராகு பிரச்சனை என்று சொல்வேன். ஒரு வீட்டில் தென்மேற்கு திசையில் அதிகமாக ஜன்னல் இருக்கு, ராகுவின் பிரச்சனை உருவாகும். திடீர் திடீர் என்று ஒரு பிரச்சனை உருவாகும். தெரியாமல் ஒன்றுமே புரியாமல் பிரச்சனை வீட்டில் வந்து சேரும். சில பேர் வீட்டில் பாருங்கள், ஒரு நாள் டிவி கெட்டு போகும், ஒரு நாள் ஃப்ரிட்ஜு கெட்டு போகும், ஒரு நாள் அயன் கெட்டு போகணும், ஒரு நாள் ஃபோன் கெட்டு போகும். கண்டினியூவாக இந்த எலக்ட்ரானிக் சாமான்கள் எல்லாமே கெட்டு போகுது. இதுக்கு காரணமும் ராகு தான். ராகு கெட்டு போனால் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் கோச்சாரத்தில் ராகு பகவான் ராசியில் வந்தால், பன்னெண்டில் வந்தால், எட்டில் வந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். காலை ஏந்திருக்கும் போதே ஏதாவது ஒரு பிரச்சனையுடன் ஏந்திருப்பார்கள். இந்த ராகுவானது திடீர் திடீர் என்று ஒரு பிரச்சனை உருவாகும். ஆகாயத்தில் காத்தில் மண்ணு சுத்தம் அப்படின்னு, இதுதான் ராகு. இந்த ராகு வீட்டில் நுழைஞ்சால் நம்மளை யார் காப்பாற்றுவது என்று சொல்லும் பொழுது துர்கை தான்.
அதுக்கு தான் வெள்ளிக்கிழமை விரதம். எலக்ட்ரானிக் கெட்டு போயிடுச்சுங்க, அன்றைக்கி துணி துவைக்கணும், வீட்டில் ஆளுங்க அதிகமாக இருக்காங்க, யார் துவைப்பாங்க? அந்த நேரம் உடம்பில் பிரச்சனை இருக்கும். இப்போ உடம்பில் உபாதைகள் என்று சொல்லும் பொழுது மலச்சிக்கல், வயிற்று நோய், தூக்கம் சரியாக வரவில்லை என்று சொல்லும் பொழுது இதெல்லாம் காரணமே ராகு. ராகு சரியாக இல்லாத இருக்கும் பொழுது அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இதை எப்படி சரி செய்வது, எப்படி இதை சரி செஞ்சால் எந்த நாளில் செய்வது, இதுதான் பரிகாரம்.
பரிகாரம்.
வெள்ளிக்கிழமை காலையில் குளித்து பகவான் சூரியனுக்கு தண்ணியை விட்டு பெண்கள் சிவப்பு புடவை, ஆண்கள் லைட் கலர் அல்லது மஞ்சள் அல்லது சிவப்பு கலர் வேஷ்டியை கட்டிவிட்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கு தீபம் ஏற்றிவிட்டு அங்கு தேங்காய் பூ பழம் பிரசாதம் வைத்து ஓம் ஷு சுக்ராய நமஹ, சாதாரணமான மந்திரம் சொல்ல ரொம்ப அதிகமான டீப்பாக சொன்னீங்கன்னா அது படிக்க முடியாது. ஓம் ஷு சுக்ராய நமஹ இந்த மந்திரத்தை எல்லோரும் ஜபிக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து எவ்வளோ ஜபிக்கணும் என்று சொல்லும் பொழுது நூற்றி எட்டு ஜபிக்கணும். உணவில் ஸ்வீட் ஏதாவது செய்யுங்க, பாயாசம் அந்த மாதிரி செய்யுங்க, இல்லைன்னா வெண்பொங்கல் மாதிரி செய்து எல்லோருக்கும் கொடுத்து ஸ்வீட் அதில் சர்க்கரை வச்சு கொடுத்துடுங்க. ஏழைகளுக்கு கொடுங்க, கோயிலில் கொடுங்க, இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் செய்து கோயிலில் கொடுங்க. இந்த வீட்டில் இந்த தீபம்ல ஏற்றின பிற்பாடு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஜபிங்க. முடித்த பிற்பாடு நீங்கள் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் துர்கை ஆலயம் சென்று அங்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. சிவ மலர் வைத்து அங்கே தீபம் ஏற்றிட்டு வர வேண்டும். அது காலைல போக முடியலன்னா இரவுலேயும் போகலாம், நீங்கள் இதை போயிட்டு வரணும். இதை தொடர்ந்து பதினொன்றுலேருந்து ஐம்பத்தி ஒரு வாரம் செய்ய வேண்டும். தொடர்ந்து இது ஐம்பத்தொரு வாரம் மனசில் நினச்சிட்டு செய்து அந்த சங்கல்பம் செஞ்சு முடிஞ்ச பிற்பாடு வீட்டில் ஹோமம் செய்து சின்ன பெண் குழந்தைங்க, அதாவது ஒம்பது வயசுலேருந்து கீழே இருக்கிற பெண் குழந்தைகளை வீட்டில் கூப்பிட்டு, ஒரு பெண் குழந்தையிலேருந்து ஒம்பது பெண் குழந்தைகளை கூப்பிட்டு அவங்களுக்கு உணவு அடித்து சாப்பாடு போட்டு, அது கடைசியில் அது நீங்கள் ஒரு நான் வந்து ஐம்பத்தி ரெண்டு பண்ணுறேன் ஐம்பத்தி ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டிங்க, ஐம்பத்தொன்று முடிஞ்சிடுச்சுன்னா அந்த ஐம்பத்தோராவது முடியுது இல்லை, அந்த வாரம் பெண்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்து அவங்க காலை விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டால் உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற சகல கஷ்டங்கள் நீங்கி நீங்கள் சுகம்.